வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெது போண்டா. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கையாலேயே நல்லா நைஸாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெண்ணெய் இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சோடா உப்பும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட 200 கிராம். கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண இஞ்சி, அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேவையான அளவுக்கு புதினா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த போண்டா செய்கிறதுக்கு அரிசி மாவோ வெங்காயமோ தேவை கிடையாது. நினச்ச உடனே 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் மாவோட எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்க்காததுனால இந்த போண்டா ரொம்பவே சாஃப்டாக வரும். மாவை கையால் இப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்க வரணும். உதுத்து விட்டிங்கன்னா உதிரணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் பிசைய வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் பிசைய வேண்டாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு போண்டா கலராக வேணும்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் போண்டாவை வேக வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சுலபமாக மெது போண்டா ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.